ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. ரெண்டு நாளாக வந்துட்டு மேலே வந்து வர முடியாதனால வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்காது. ஸோ இது வந்து சூப்பரான ஒரு ஒரு மாதிரியான pink, peach and pink colour சேர்ந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கு கலர் பார்க்குறக்கு. அண்ட் இதுவும் வந்து இன்னும் விரியலை. ஸோ விரியறதுக்காக விரியறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். ஸோ இதோட நிறைய ரீல்ஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த கலர் மொட்டை இருக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான கலர்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம ஹேங்கிங் பாட்டில் போட்டு விட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு இந்த பிரம்ம கமலம் இருக்கு இல்லையா, ஸோ இதுதான் வந்துட்டு ரீபாட் பண்ண போகிறேன். இது வந்து கட்டிங்லேருந்து வளர்த்த ஒரு செடி தான். அண்ட் ரொம்ப நல்லா வந்து பட்டு வச்சு வந்திருக்கு. நம்ம இந்த அந்த டிசம்பர் டைம்லலாம் வச்சோம் இல்லையா, ஸோ அதுதான். ஸோ அதுதான் வந்துட்டு உங்களுக்கு நாற்று போடுறதுக்கு வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டான சீசன் அப்படின்றனால இது வந்து வச்சேன். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷம் செடியிலேருந்து எடுத்து வச்ச கட்டிங். நம்ம வாங்கிட்டு வந்துமே வந்து பெருசாக வந்துட்டு வளராத மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனால் அதுலேருந்து நம்ம நிறைய கட்டிங்ஸ் எடுத்து வச்சு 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 செடிகள் வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த தொட்டியில் அப்படியே வச்சுட்டேன். அண்ட் இதை வந்துட்டு ரீபோர்ட் பண்ணிடலாம். ஏன் இப்போ ரீபோர்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ யூஸ்வலாக வந்து ஈவினிங் டைமில் பண்ண சொல்லுவாங்க, அந்த வெயிலோட தாக்கம் கம்மியாக இருக்கும் அப்படின்றனால. ஸோ இப்போ எனக்கு டைம் இல்லாதனால இந்த ட காலையிலேயே பண்ணிடுறேன். அண்ட் இப்போது நமக்கு ஏன் இந்த வெயிலில் நம்ம ரிப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இதோட ஃப்ளவரிங் சீசன் பார்த்துட்டிங்கன்னா அந்த ஜூன் ஜூலை அந்த டைம் தான். ஜூன் பதினஞ்சுக்கு மேலே அந்த ஜூலை டைமில் வந்துட்டு பூக்கும். அதாவது ஒரு சில ஒரு சிலரோட வீட்டில் வந்துட்டு ஜூலை ஆகஸ்ட்டில் கூட வந்து பூக்கும். ஸோ அந்த அந்த சீசன் தான் இது வந்து பூக்கிறதுக்கான சீசன். அண்ட் இப்போ வந்துட்டு இதில் கொஞ்சம் நல்லாவே க்ரோத் இருக்குது இல்லையா. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடிக்கிட்ட அந்த மாதிரி வந்து வளர்ந்துருக்கும். இப்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை வந்து பெரிய தொட்டியில் மாற்றிட்டு இதுக்கு வந்து சப்போர்ட் வச்சு நம்ம கட்டி விடணும். ஸோ சப்போர்ட் வச்சு கட்டி விடும்போது தான் இது வந்து நல்லா இன்னும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு வந்து இந்த ஜூலையில் மேபி பூக்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் இதை வந்து ரீபாட் பண்ண போகிறோம். இது வந்து ஏற்கனவே இருந்த தொட்டி தான், புதுசாக மண் எதுவும் மாற்றலை. இப்போ தான் வந்துட்டு அந்த ஹியூமிக் ஆசிட் லிக்விட் வந்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஹியூமிக் ஆசிட் தான் கொடுத்துருக்கோம். அப்படியே வந்து லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுத்து இந்த மண்ணை வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்றக்காக அப்பப்போ வந்து நம்ம டாப் அப் சாயில் போட்டு விட்டு கூட இதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து மண் தான் இருக்கும், கோகோபீட் அந்த மாதிரி இருக்காது. மெயினாக வந்து மண் தான். ஸோ இந்த செடிக்கு வந்துட்டு மெயினாக மண் இருந்தால் போதும், கோகோபீட் ஆட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இது மாதிரி பழைய மண் தான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா, கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உள்ளே வந்து அடியில் மண் வந்து அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, ஸோ கட்டி இல்லாத மாதிரி ஃபுல்லாகவே வந்து நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான செடிகள் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஓரளவுக்கு மண்ணையும் வெளியே எடுத்துட்றேன்.
ஸோ இந்த மாதிரி தொட்டியில் வந்து எடுக்கணும் அப்படின்னா இப்படி தட்டினோம் அப்படின்னா அந்த மண் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும். அதை அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், நல்ல வேர் வந்து ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு. இதில் இருக்க எக்ஸஸ் மண்ணையும் எடுத்துட்டு ஸோ நீங்கள் வந்துட்டு இடம் இல்லை நீங்கள் வந்து வைக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக அந்த வெயில் படுற மாதிரி பால்கனி ஸ்பேஸில், போர்ட்டிகோவில் அந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். அப்படி வைக்கும்போது ரொம்ப சூப்பராக அது வளரும். இது வந்துட்டு மினிமம் நீங்கள் இந்த கட்டிங் வச்சிங்க அப்படின்னா வளரக்கு வந்து ஒரு த்ரீ இயர்ஸாவது பூக்கள் வைக்கிறதுக்கு ஆகும். மினிமம் த்ரீ இயர்ஸ் ஆகும். ஸோ அது வந்து பூக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கும். நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க அண்ட் ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க அந்த பிரம்மகமலம் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு ட்ராகன் ஃப்ரூட்டோட பூ மாதிரி இருக்கும் இதோ இதோட பூவும், ஆனால் ஒயிட் கலரில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த வருஷமாவது நமக்கு பூக்கள் பூக்குதா அப்படின்னு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வளர்க்கணும் அப்படின்னா இதுக்கு வந்துட்டு கட்டிங்ஸ் நமக்கு நர்சரியில் அவைலபிளாக இருக்கும், ரெடியாகவே கிடைக்கும். ஸோ அதை வாங்கி வச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து வளர்த்துக்கலாம். இது வந்து பூக்கள் பூக்கலை அப்படின்னா கூட இதோட இலைகள்லாம் வந்து பார்க்குறக்கு அழகாக இருக்கும். நல்லா வந்து கள்ளி செடியே வந்துட்டு ஒரு மரம் மாதிரி போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நம்ம இதில் செட் பண்ணலாம். அதை நான் எப்படி செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.